கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒன்று நாளாகமம் அதிகாரம் இரண்டிலிருந்து கேள்விகளும் பதில்களும். இஸ்ரவேலின் குமாரர் எத்தனை பேர்? பன்னிரண்டு பேர். இஸ்ரவேலின் குமாரர்களின் பெயர்கள் என்ன? ரூபன், சிமியோன், லேவி, யூதா, இசக்கார், செபுலோன், தான், யோசேப்பு, பென்யமீன், நப்தலி, காத் மற்றும் ஆசேர். கானான் ஸ்திரீயின் இடத்தில் யூதாவுக்கு பிறந்த குமாரர் எத்தனை பேர்? மூன்று. கானான் ஸ்திரீயின் இடத்தில் யூதாவுக்கு பிறந்த குமாரரின் பெயர்கள் என்ன? ஏர், ஓனான் மற்றும் சேலா. யூதாவின் மூத்த குமாரனின் பெயர் என்ன? ஏர். கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாதவன் யார்? ஏர். ஏரை கொன்று போட்டவர் யார்? கர்த்தர். யூதாவின் மருமகள் பெயர் என்ன? தாமார். தாமார் யூதாவுக்கு எத்தனை குமாரரை பெற்றாள்? இரண்டு. தாமார் யூதாவுக்கு பெற்ற குமாரரின் பெயர்கள் என்ன? பாரேஸ், சேரா. யூதாவின் குமாரர் மொத்தம் எத்தனை பேர்? ஐந்து. சாபத்தீடான விஷயத்திலே துரோகம் பண்ணி இஸ்ரவேலை கலங்க பண்ணியவன் யார்? ஆகார். ஆகார் எந்த புத்திரரில் ஒருவனாயிருந்தான்? கர்மி. நாகசோன் யாருடைய பிரபுவாயிருந்தான்? யூதா புத்திரர். நாகசோனை பெற்றவன் யார்? அம்மினதாப். ஈசாயின் அப்பா பெயர் என்ன? ஓபேத். ஈசாயின் மூத்த குமாரனின் பெயர் என்ன? எலியாப். ஈசாயின் குமாரர் எத்தனை பேர்? ஏழு. ஈசாயின் குமாரத்திகள் எத்தனை பேர்? இரண்டு. ஈசாயின் குமாரத்திகள் பெயர் என்ன? செருயாள், அபிகாயில். யாருக்கு கீலேயாத் தேசத்தில் இருபத்து மூன்று ஊர்கள் இருந்தன? யாவீர். காலேபின் ஊர் எது? எப்ராத்தா.
சேலேத் டேஷ் இல்லாமல் மரித்தான். புத்திரர் இல்லாமல். குமாரத்திகளே அன்றி குமாரர் இல்லாதிருந்தவன் யார்? சேசான். சேசானுக்கு இருந்த எகிப்திய வேலைக்காரனின் பெயர் என்ன? யர்கா. சேசான் தன் குமாரத்தியை யாருக்கு கொடுத்தான்? யர்காவுக்கு. காலேபின் குமாரத்தியின் பெயர் என்ன? அக்சாள். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென். இக்கேள்விகள் வேதாகம புதையல் புத்தகத்தில் எடுக்கப்பட்டவை. நன்றி.